இன்பமயமான வாழ்க்கை உனக்கு இன்றைய தினத்திலிருந்து தொடங்க உள்ளது. நீ அனுபவித்த கஷ்டங்களிலிருந்து முழுவதுமாக வெளிவரப் போகின்றாய். நீ மனதிற்குள் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. இது நாள் வரை எத்தனையோ துன்பங்களை நீ சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் எந்த ஒரு துன்பத்தையும் நீ சந்திக்கப் போவதும் இல்லை. பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை பார்த்து ஓடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை வலிமையை பெறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஷீரடி சாய்பாபா நான் துணையோடு இருக்கின்றேன் என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அணுவும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீ போராடி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து இன்ப நிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாக உள்ளது. எத்தனை பேர் வேண்டுமானாலும் இது நாள் வரை உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கலாம். ஆனால் இனி அவர்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய விளையாட்டு ஆரம்பமாகும். என் அன்பு குழந்தையே, உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்தவர்கள் எல்லாம் உன்னுடைய வலியையும் வேதனையையும் அவர்களும் உணர்ந்து அனுபவிப்பார்கள். அப்பொழுதுதான் பிறரை துன்பப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் துளியும் ஏற்படாமல் இருக்கும். பிறரை காயப்படுத்தி பார்ப்பதில், கஷ்டப்படுத்தி பார்ப்பதில் பிறர் மகிழ்கா மகிழ்கின்றார்கள் என்றால் அதைவிட அவல நிலை மனித பிறவிக்கு இல்லை. உன்னை இப்படி கஷ்டப்படுத்துகின்றார்கள். இனியும் அந்த நிலைக்கு உன்னை நான் விட்டு வைக்க மாட்டேன். உன்னை நலமாக வாழ வைப்பேன். நல்லதே நடக்கும்.